வணக்கம் மக்களே. என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, சபரிமலை பயணம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்க போகிறோம். வேறு லெவலாக இருந்துச்சு. கஷ்டம்னா கஷ்டம், அவ்வளோ கஷ்டம். சாமி பார்க்குறக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. பார்த்ததும் மன நிம்மதியாக இருந்தது. பார்க்குற வரைக்கும் நிம்மதியே இல்லாமல் தான் இருந்தோம் எல்லாருமே. என்ன நடந்துச்சு அப்படின்னா, டிசம்பர் முப்பதாம் தேதி இருமுடி கட்டி நம்ம ஊர்லேருந்து கிளம்பி முப்பத்தி ஒன்றாம் தேதி மதியம் ஒரு மணிக்கெலாம் நிலக்கல் போயிட்டோம். நிலக்கல் போயிட்டு அங்கேருந்து பம்பைக்கு போகிறதுக்கு பஸ் வசதி இல்லை, சரியாக இல்லை. காரணம் என்னென்னா, சன்னிதானத்தில் கூட்டம் அதிகமாக இருந்த காரணத்தினால, அளவுக்கு அதிகமாக இருந்த காரணத்தினால நிலக்கலுக்கு பம்பையிலேருந்து பஸ் வரவே இல்லை. ரொம்ப ரிஸ்க் எடுத்து இருபதாயிரம் பக்தர்கள் இருந்த இடத்துல ரெண்டு பஸ் மட்டும் வந்து நின்னா அங்கேருந்து எப்படி அந்த பஸ்ஸில் ஏறி எப்படி நம்ம பம்பைக்கு போகிறது, பெரிய பயம். ட்ரை பண்ணலாம் சொல்லிட்டு நானும் தம்பியும் போயிட்டு ட்ரை பண்ணோம். அதில் அவனை நசுக்கி பிழிஞ்சிட்டாங்க. அவனுக்கு ரொம்ப ஒரு ஒரு சிரமமான மோசமான சூழ்நிலை ஆயிடுச்சு. அவனை கஷ்டப்பட்டு வெளியே அந்த கூட்டத்தை விட்டு வெளியே ஏற்றிட்டேன். சோழனா போய் கீழே விழுந்துருச்சு. இருமுடியை மட்டும் தாங்கி பிடிச்சிக்கிட்டான். ரொம்ப மனசு நொந்துட்டேன். எனக்கே ரொம்ப பயமாயிடுச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் பஸ்ஸில் ஏறிட்டேன். கஷ்டப்பட்டு ஏறி ஷீட்லாம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேர் இருக்க வேண்டிய பஸ்ஸில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது பேர் பக்கம் ஏறிட்டோம். அந்த கூட்டத்தில் அங்கே பஸ்க்குள்ளேயுமே பெரிய நெருக்கடி. தம்பியை விட்டுற முடியாது தனியாக. அப்புறம் ஜன்னல் வழியாக பார்த்து அவனை கூப்பிட்டு ஜன்னல் வழியாக மேலே ஏற்றி உள்ளே கொண்டு வந்துட்டேன். மிகப்பெரிய ஒரு ரிஸ்க்காக இருந்தது அது. உண்மையிலேயே அன்னைக்கு அங்கே நடந்த அந்த மாதிரியான ஒரு சம்பவம்லாம் மறக்கவே முடியாது லைஃப்பில். அவ்வளோ ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல. பக்தர்கள் எல்லாம் நினச்சிருந்தா, சின்ன குழந்தைங்கள்லாம் நிறையா வந்திருந்தாங்க. அவங்கள கொண்டு வந்து சேர்க்கறது ரொம்ப ஒரு ரிஸ்க்கான விஷயம், ரொம்ப மோசமான விஷயமா இருந்திருக்கும். அவ்வளோ ஒரு கஷ்டத்தை கொடுத்துச்சு. அப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருந்துச்சு. அதையும் மீறி நம்ம பம்பை போனோம். பம்பை போனதுக்கப்புறம் பிரார்த்தனை பண்ணிகிட்டே தான் வந்தேன். ஏன்னா எங்கள் கூடயும் சில சின்ன குழந்தைகள் வந்திருந்தாங்க. மொத்தம் எழுபத்தி ஏழு பக்தர்கள் போயிருந்தோம். அதில் வந்து ஏழு சிறு குழந்தைகள் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க நம்ம பையன் வந்துட்டான், மற்றவங்களாம் எப்படி வருவாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பயமாக எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது.
ப்ரே பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் போக போக நாங்கள் பம்பையை நெருங்க நெருங்க கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பஸ் நிலக்கலை நோக்கி எம்டியாக நிலக்கலை நோக்கி பம்பையிலேருந்து போயிட்டு இருந்துச்சு. அந்த பஸ்ஸில் யாருமே இல்லை, ஃபுல்லாக எம்டி சீட். அதுக்கப்புறம் நாங்கள் போய் இறங்குன அடுத்த ஒரு ஒன் ஹவரில் எல்லாருமே பம்பைக்கு ரீச் ஆகிட்டாங்க நல்ல விதமாக. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ இருக்குது இருந்திருக்கு. ஆனால் அந்த மாதிரி சூழ்நிலையை விடக்கூடாது. ஏன்னா யாருக்கு தெரியும், எங்களுக்கு அந்த கரெக்டான கம்யூனிகேட் இல்லை. அடுத்த பஸ் வரும், ரெகுலராக அடுத்தடுத்த பஸ் வந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறத யாரும் தகவல் தெரிவிக்கல. நாங்கள் என்ன நினச்சோம், அடுத்து பஸ்ஸு வராது போல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பஸ்ஸில் ஏற ட்ரை பண்ணிட்டேன் நான். இந்த மாதிரி நடந்ததில் ஏதோ ஒரு அசம்பாவிதம் எனக்கோ இல்லை மற்ற யாருக்கோ நடந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும், அதுதான் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. ஸோ போகிற பக்தர்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவசரப்பட வேணாம். பஸ் வசதி கரெக்டாக கொடுத்துட்டு தான் இருக்காங்க. சில நேரங்களில் மிஸ்டேக் எங்கேயோ நடந்துருது. அதை நம்ம சரி இதுதான் வழி போல் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்க கூடாது. கொஞ்சம் பொறுத்திருந்து பார்த்தோன்னா அதற்கான நல்ல வழி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு ரெக்யூஸ்ட்டு. இப்போ இல்லை, எப்பயுமே அதை மனசில் வச்சுக்குங்க. நான் இது ஒரு மிகப்பெரிய பாடமாக எடுத்துக்கிட்டேன். அதுதான் மெயினாக மேஜராக சொல்லலான்ட்டு வீடியோ. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சன்னிதானம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டம்னா கூட்டம், சரியான கூட்டம். சாமி பார்க்க க்யூவில் போயிட்டே இருக்கும். சரங்குத்தியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேட் லாக் பண்ணாங்கன்னா அந்த கொட்டகைக்குள்ளே வச்சு, சரங்குத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா கேட் லாக் பண்ணாங்கன்னா அந்த கொட்டகைக்குள்ளே வச்சு மணிக்கணக்கை போட்டுறாங்க. அந்த மாதிரியான சிரமங்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சபரிமலை போகிறதா இருந்தால், குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் பொறுமையை காத்து, அதாவது கிட்டத்தட்ட ஒரு டுவெல் ஹவர்ஸ் மேக்ஸிமம், கண்டிப்பாக பன்னிரெண்டு மணி மேக்ஸிமம் பன் மேக்ஸிமம் டுவெல் ஹவர்ஸாச்சும் கண்டிப்பாக ஆகும் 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 அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சீக்கிரமாக சாமி பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சபரிமலையில் வாய்ப்பே இல்லை, அப்படி தான் இருக்குது. நாளுக்கு நாள் கூட்டங்கள் அதிகமாகிட்டு தான் இருக்குது. ஸோ சீக்கிரம் போயிடலாம், சாமி பார்த்துடலாம் அப்படின்னு நினப்பு போகிற பக்தர்களுக்கு இருக்க வேணாம்.
கிட்டத்தட்ட டுவெல் ஹவர்ஸ் ஆகும். சாப்பாட்டு வச சாப்பாடு, பாத்ரூம் வசதி இதுகெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் ஒரு சில இடங்களில் நம்ம மாட்டிக்கிட்டோன்னா அந்த இடத்த விட்டு வெளியேற சில மணி நேரம் ஆகுது. அந்த மணி சில அந்த சில மணி நேரங்கள் நம்ம காத்திருக்க தான் வேணும். சில பல பிரச்சனைகள் இன்னும் இருக்குது. இருந்தாலும் ஐயப்பனுடைய அந்த மகிமை, அருள், அந்த நம்பிக்கை இப்போ இல்லை எந்த காலத்துலேயும் நிலச்சிருக்கும். ஸோ அதை நம்பினவங்க இடைவிடாமல் போவாங்க. அந்த நம்பிக்கையில் நானும் ஒருத்தன். Thank you.
சாமி சரணமையப்பா. நிலக்கல்ல ரொம்ப மோசம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த பஸ்ஸில் ஏறி இருக்கோம். நிலக்கல் பஸ்ஸில் ரொம்ப ஒரு மாதிரி ஒரு கஷ்டம். இவ்வளோ கஷ்டத்தை பார்த்ததில்ல. மூச்சடைக்கிற நிலமை வந்துருச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டோம். தீரன் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எப்படி இருந்துச்சு? பயந்துட்டியா? ரொம்ப பயந்துட்டான்.